வணக்கம். இப்போ நம்ம வாழ்ற இந்த காலத்துல எவ்ளோ குழப்பங்கள், எவ்ளோ டென்ஷன் இல்லையா? இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருந்தா எப்படி இருக்கும்? அதுவும் அந்த தீர்வு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே அகத்தியர் மாதிரி ஒரு மகரிஷி கிட்டந்து வந்திருந்தா? ஆமாங்க, நம்மளோட இந்த நவீன உலகத்துக்கு அந்த பண்டைய முனிவர் சொன்ன வழிகாட்டுதல் என்னன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். இனி வரும் காலங்களில் இவ்வுலகில் தீமையே ஓங்கி நிற்கும். இத கேக்கும்போதே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குல்ல? ஆனா பயப்படாதீங்க, இது ஏதோ நம்மள பயமுறுத்த சொன்ன வார்த்தை இல்ல. நிஜத்துல நாம வாழ்ற காலத்தோட உண்மையான நிலவரத்தை அவர் அப்பவே கணிச்சு சொல்லியிருக்காரு. சரி, இந்த எச்சரிக்கைக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன, அதுக்கும் மேல இதுக்கான தீர்வு என்னன்னு தான் நாம ஆழமா பார்க்க போறோம். அப்போ முக்கியமான கேள்வி இதுதான். அந்த காலத்துல இருந்த ஒரு முனிவர் நம்ம எதிர்காலத்துல எதை பார்த்தாரு, இன்னும் முக்கியமா அந்த கஷ்டமான காலத்தை தாண்டி போறதுக்கு என்ன வழிய சொன்னாரு? பாருங்க, அவர் பிரச்சனைய மட்டும் சொல்லிட்டு போகல, அதுக்கான தீர்வையும் சேர்த்தே சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த வழி என்ன? வாங்க சேர்ந்து தேடுவோம். முதல்ல இப்ப நாம என்ன மாதிரியான ஒரு பிரச்சனையில இருக்கோம்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு டாக்டர் கிட்ட போனா முதல்ல நோய் என்னன்னு கண்டுபிடிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அகத்தியர் நம்ம காலத்தை கலியன் காலம்னு சொல்றாரு. அவர் பார்வையில இந்த காலத்தோட அறிகுறிகள் என்ன, எதுக்காக தீமை அதிகமா இருக்கு? வாங்க அதோட நோயறிதல பாப்போம். ஒழுக்கம் குறைஞ்சு போறது, தேவையில்லாத கவலைகளால நாமளே நமக்கு துன்பத்தை உண்டாக்கிக்கிறது, நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னே தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்கிறது, இதெல்லாம் சும்மா தற்செயலா நடக்கிற விஷயங்கள் இல்லைன்னு அகத்தியர் சொல்றாரு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி கலிபுருஷன் அப்படின்னு ஒரு நெகட்டிவ் சக்தி வேலை செய்யுதுன்னு சொல்றாரு. அப்படியா? அது எப்படி நம்மள பாதிக்குது? பாத்தீங்களா, இந்த கலிபுருஷன்கிறது எங்கேயோ வானத்துல இருக்கிற ஒரு சக்தி இல்ல, நம்மளோட தினசரி பழக்க வழக்கங்கள் மூலமா தான் அது நம்மள பிடிக்குது. குறிப்பா சோம்பேறியா இருக்கிறவங்களையும் அதிகாலையில தூங்குறவங்களையும் அது ரொம்ப சுலபமா பிடிச்சுக்குமா. இது நம்மளோட சக்திய உறிஞ்சுற ஒரு திறந்த வாசல் மாதிரின்னு அகத்தியர் சொல்றாரு. சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனைய சொல்றாரே அகத்தியர், இதெல்லாம் சொல்றதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு? யார் இவரு? இந்த மாதிரி ஒரு இக்கட்டான காலத்துக்கு வழிகாட்டுறதுக்கு இவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்? அத பத்தி இப்ப பாக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அகத்தியர்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துல வாழ்ந்து மறைஞ்சவர் கிடையாது. அவர் ஒரு சிரஞ்சீவி, அதாவது யுகம் யுகமா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அமரர். அப்போ யோசிச்சு பாருங்க, மனித இனம் எப்படியெல்லாம் வாழ்ந்துச்சு, என்னென்ன தவறுகள் செஞ்சாங்க, எப்படி வளர்ச்சி அடைஞ்சாங்க, எப்படி விழுந்தாங்கன்னு எல்லாத்தையும் அவர் நேரடியா பார்த்திருக்கார். அதனாலதான் அவரால காலத்தை கடந்த ஒரு தெளிவான பார்வையை நமக்கு தர முடியுது. சோ அகத்தியர் சொல்ற இந்த வழிகாட்டுதல் எல்லாம் அவரோட தனிப்பட்ட கருத்து கிடையாது. இது அவருக்கு சிவபெருமானாலே கொடுக்கப்பட்ட ஒரு தெய்வீக பணி. கலியுகத்துல மக்களுக்கு நீதான் வழிகாட்டணும்னு அந்த பொறுப்ப அவர் கையில கொடுத்திருக்காங்க. அதனால அவர் வெறும் ஒரு ஞானி மட்டும் இல்ல, நம்ம காலத்தோட ஒரு தெய்வீக பாதுகாவலர்.
ஓகே, பிரச்சனையின் ஆழம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம், வழிகாட்டி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரும், தீர்வு. இவ்வளவு குழப்பங்களுக்கு நடுவுலயும் நாம பின்பற்ற வேண்டிய அந்த எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த தர்மத்தோட பாதை என்ன? அகத்தியர் சொல்ற விஷயங்கள்லயே இது ரொம்ப புரட்சிகரமான ஒரு கருத்து. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கலியுகத்துல நாம வெளியில செய்யற சடங்குகளும் பரிகாரங்களும் அதோட சக்தியை இழந்துடும். அப்போ எதுதான் நம்மள காப்பாத்தும்? நம்மளோட குணம், நம்மளோட செயல், இது ரெண்டும் தான் உண்மையான கவசம் மாதிரி இருந்து நம்மள பாதுகாக்கும்னு சொல்றாரு. இதோ அந்த தர்ம வாழ்வோட நாலு தூண்கள். முதல்ல எல்லாவற்றையும் விட பெற்றோரை மதிக்கணும். ரெண்டாவது, சுய கட்டுப்பாட்டோட இருக்கணும். மூணாவது, தினமும் ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு உணவு கொடுக்கணும். நாலாவது, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். இதுல மொத விஷயமான பெற்றோரை மதிக்கிறது தான் மத்த எல்லாத்துக்கும் அடித்தடம்னு அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. வாவ், இந்த வார்த்தைகளோட சக்தியை கவனிச்சிங்களா? அகத்தியர் எவ்ளோ உறுதியா சொல்றாரு பாருங்க. பெற்றோரை மதிக்கிறதுங்கிறது ஒரு ஆப்ஷன் கிடையாது. அது கடவுளோட அருளை பெறறதுக்கான முதற் தகுதி. நீங்க எவ்ளோ பெரிய புண்ணிய யாத்திரை போனாலும் சரி, அதுக்கு முன்னாடி பெத்தவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா வேணும்னு சொல்றாரு. சரி, இந்த தர்ம பாதையில நடந்தா என்ன கிடைக்கும்? சும்மா ஒரு நல்ல பழக்கம், அவ்வளவுதானா? இல்ல, இதோட பலன் ரொம்ப ரொம்ப ஆழமானது. நம்மளோட விதியே மாத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாக்குறுதிய அகத்தியர் நமக்கு கொடுக்கறாரு. அது என்னன்னு பார்க்கலாமா? இது எவ்ளோ பெரிய நம்பிக்கையான செய்தி இல்லையா? துன்பத்துக்கான காரணம் நம்மகிட்ட இருக்கிற மாதிரி அத மாத்துற சக்தியும் நம்ம கையில தான் இருக்கு. நாம வெறும் பாதிக்கப்பட்டவங்க கிடையாது. நம்ம விதிய நாமளே செதுக்கக்கூடிய சிற்பிகள்னு அகத்தியர் நமக்கு உணர்த்துறாரு. நாம தர்மத்தோட பாதையில நடக்கும்போது நாம தனியா நடக்கறதில்ல. நமக்காக பிரபஞ்சத்துக்கிட்டேயே பரிந்து பேசுறதுக்கு அகத்தியர் மாதிரி மகாசக்திகள் இருக்கு. பாருங்க, என் மக்களுக்காக நான் பிரம்மாவிடம் முறையிடுகிறேன்னு சொல்றாரு. அவர் நம்மள அவரோட மக்களா பாக்குறாரு. இது ஒரு பாதுகாவலரோட அக்கறைய காட்டுது. இந்த ஒரு விஷயம் நம்மளோட மொத்த பார்வையுமே மாத்தக்கூடியது. நாம சித்தர்களை தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்ல. அதுக்கு பதிலா அவங்களே தகுதியான நல்ல மனிதர்களை தேடி வந்துட்டு இருக்காங்களாம். அப்ப நம்ம வேலை என்ன? அவங்க நம்மள கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு தகுதியான வாழ்க்கைய வாழ்றது மட்டும்தான். உதவி நம்மள தேடி வரும், நாம தயாரா இருக்கணும். இந்த சக்தி வாய்ந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை நாம முடிக்கிறோம். இது உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட அழைப்பு. நீங்க நல்லத நோக்கி ஒரே ஒரு அடி எடுத்து வச்சா அவங்க உங்கள நோக்கி நூறு அடி எடுத்து வைப்பாங்க. அப்போ அவங்க உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? யோசிச்சு பாருங்க.